காட்டிடுவோம்.
உள்ளுக்குள்ள என்னென்ன பொருள் இருக்குன்னு காட்டிடலாமா?
அன்பாக்சிங் பண்ணி பிரிச்சே காட்டிடுவோம்.
பிரிச்சே காட்டிடுவோம். இப்போ ரெண்டாயிரம் நம்ம எடுத்துக்கிறோம் கையில், அதாவது நாலாயிரம் மதிப்புள்ள பொருள் ரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம், நாலாயிரரூவா.
இதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை தெளிவாக பார்த்தலாம். ம், ஃபுல்லாக தான் இருக்குது. ஆ, இதுக்கு மேலே என்ன வேணும்? பார்த்தாவே தெரியலையா? நம்ம சொல்கிற மாதிரி டைரி இருக்குது.
டைரி வந்து எங்களோட கிஃப்ட் மேலேயே இருக்கும்.
ஆ, ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஃபயர் கன்று இருக்கும், குழந்தைங்களுக்கு உரிய கன்று.
ஆ, ம்,
அந்த நம்ம கிட்கேட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான ஐட்டங்கள் வரும்.
ஆமாம்.
ஸோ ஐம்பத்தோரு பொருள்
இது அப்படியே தூ இந்த பாக்ஸை தூக்குங்க. பாருங்க, எங்கேயாவது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இத்தனை பட்டாசு கிடைக்குமா?
எங்கேயும் கிடைக்காது.
ஆ, இல்லை சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லலாம் இல்லையா? Hi friends, welcome to Yummy Vlogs. இந்த வீடியோவில் அதாவது நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க இந்த வருஷத்துக்கான ஒரு ஃபஸ்ட் அண்ட் பெஸ்ட் வீடியோன்னு கூட சொல்லுவேன். அதாவது கிராக்கர்ஸ். ஓகேங்களா? எங்கே வந்திருக்கோம்னா ஜெய் கணேஷ் ஏஜென்சிஸ். கிட்டத்தட்ட இதில் தான் இவங்க பெஸ்ட்டு. எப்படின்னா இங்கே பாருங்க, எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ரேட் கம்மி. சரிங்களா? இப்போ மட்டும் இல்லை, முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நீங்கள் எப்போ வாங்கினாலுமே இவங்ககிட்ட அந்த ப்ரைஸ் தான். நம்ம ஊரில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நிறைய பேர் இவர்கிட்ட வாங்கியிருப்பீங்க. கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வருஷம் நம்ம கிஃப்ட் பாக்ஸ்ன்னு ஆரம்பிக்கலாம்ண்ணா.
ம், ஆமாண்ணே,
ஏன்னா இது பிடிச்சமான ஒரு விஷயம் என்னென்னா, எட்டாயிரம் மதிப்புள்ள ஒரு பாக்ஸு நாலாயிரம் ரூபா தான்.
நாலாயிரரூவா,
நாலாயிரம் மதிப்புள்ள ஒரு பாக்ஸு ரெண்டாயிரம் ரூபா தான்.
ரெண்டாயிரரூவா.
இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா நிறைய நோட் பண்ணியிருப்பீங்க. கிலோ கணக்கில் நம்ம லோ லோவஸ்ட் ப்ரைஸில் கிலோ கணக்கில் நான் பட்டாசு தரேன்னு சொல்லி இருப்பாங்க.
ஆமாம், kilo four fifty.
கிலோ எவ்வளோனா இது Four fifty, நானூற்றம்பது ரூபா.
ஆ, இது டெ டென் கேஜி மினிமம் வருதா?
இப்போ இந்த பாக்ஸ் எத்தனை கிலோ வரும்? பத்து கிலோ வரும். பத்து கிலோ வரும்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா அவங்க லோயஸ்ட் ப்ரைஸ் ரேட்டு.
ஆமாம்,
ஆனால் நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோம் பாருங்க.
ரெண்டாயிரரூவாய்க்கு கொடுக்குறோம்.
இதுதான் விஷயம். கிட்டத்தட்ட ஒரு பிக் ஃபேமிலி, நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு பட்டாசு வெடிக்க, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கக்கூடிய அளவு இதில் இருக்கும். கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா தான். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம பார்க்க போகிறோம். அண்ணா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்குங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கிறேன். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துருச்சு,
வந்துருச்சு. நம்மளும் ஃபேமிலி பேக்கை ரெடி பண்ணியாச்சு.
ரெடி பண்ணியாச்சு.
ஆமாம், கொடுத்துடலாம் கண்டிப்பாக.
எல்லாத்துக்கும் கொடுத்துடலாமா? ஓகே, என்னென்ன ரேஞ்சிலேருந்து இருக்குன்னு சொல்லுங்கள்.
அதான் நான் நம்மகிட்ட ஆறு வெரைட்டி ஃபேமிலி பேக் உண்டு.
Okay okay
எப்பயுமே four thousand value two thousand pack, six thousand value three thousand pack, eight thousand value four thousand pack, ten thousand value five thousand pack, fifteen thousand value seven thousand seven thousand five hundred pack, twenty thousand value ten thousand pack. So ஆறு பேக் நம்ம எப்போ எப்பயுமே அவைலபிள் உண்டு.
okay okay.
சரிங்களா? ஸோ இதில் நமக்கு என்ன ஒரு இதுனா, இந்த வருஷம் வந்து ஒரு ரேட்டு ஹைக் இருக்குது.
பட் நம்மளோட பேக்கில் வந்து எந்த ரேட்டுமே ஹை கிடையாது. போன வருஷம் நம்ம என்ன போட்டோமோ அதை விட அடிஷ்னலாக தான் கொடுத்துருக்கோமே ஒழிய கம்மி பண்ணவே இல்லை.
ஆ okay okay ஓகே okay
ஸோ போன வருஷம் பேக் வாங்கினவங்களுக்கும் இந்த வருஷம் வாங்க போகிறவங்களுக்கும் அந்த டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும்.
சூப்பர்.
நிறைய பேர் நம்மகிட்ட இன்னும் பேக் போடலையா போடலையா எங்கள்கிட்டயே வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்மளை பண்ணோம்.
ஏன் உண்மையாலுமே தரமாக இருந்துச்சுண்ணே போன தடவை போட்டது பேக் எல்லாமே.
கண்டிப்பாக
அதாவது குறிப்பிட்ட நேரத்துக்கு கரெக்டாக வீட்டுக்கு வந்துச்சு, நாங்கள்லாம் ஹாப்பியாக கொண்டாடணும்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. இன்னும் சில பேர் வந்து யோசிப்பீங்க, தீபாவளி நாளைக்கு நாளானிக்குள்ளே வருதுப்பா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சா போதுமே அப்படின்னு யோசிப்பீங்க. பட் இவங்ககிட்ட இருக்காது, ஓப்பனாக சொல்லிடுறேன், எல்லாருமே வாங்கிடுவாங்க.
இருக்காது.
அது போக லாஸ்ட் நேரத்தில் நம்ம ப்ரெஷரும் பண்ண முடியாதுங்க நிறையா வந்து. ஏன்னா இதெல்லாம் வந்து லாரி சர்வீஸில் தான் போகும். அவங்க கொரியர் கொடுப்பாங்களா மாட்டாங்களா, இவங்ககிட்ட எடுப்பாங்களானே தெரியாது.
கேட்டாங்களா?
இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் முன்கூட்டியே நான் வீடியோ போட்டுறேன், முடிஞ்ச அளவுக்கு இதை வாங்கி வச்சுக்குங்க, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட்றது இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதில் எப்படி எப்படின்னு இருக்கும் உள்ளுக்குள்ளெல்லாம்.
இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நாலாயிரரூபா பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் நம்ம ஐம்பது பொருள் கொடுத்தோம். இந்த வருஷம் வந்து ஐம்பத்தோரு பொருள் கொடுத்துருக்கோம்.
ஓகே, இது எதில்? இந்த ரெண்டாயிரம் ரூபாவில்.
ரெண்டாயிரம் ரூபாயிலேயே வந்து ஸோ ஐம்பத்தோரு பொருள் கொடுத்துருக்கோம்.
ஓகே, ரெண்டாயிரம் ரூபாவில் வந்து ஐம்பத்தோரு பொருள்.
இதில் நம்ம லாஸ்ட் இயர் போட்ட மாதிரியே அதே சேம் டுவெல் ஷாட்டு இந்த மாதிரி.
ஓகே.
இதில் ஈமு லாஸ்ட் இயர் நாங்கள் கொடுக்கல. அந்த நம்ம ஈமு பார்த்தோம் இல்லையா புது வெரைட்டி.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஸோ அது இந்த வருஷம் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ அது பண்ணியிருக்கிறோம். இதில் நாங்கள் இன்னொன்று என்ன பண்ணிக்கிறோம், லாஸ்ட் டைம் வந்து டூ இது லிஸ்ட்டு கொடுத்துருந்தோம். ஒரு ரோல் கேப்பு ரோல் கேப் கன்னுன்னு ரெண்டு ஐட்டமாக கொடுத்துருந்தோம். ஸோ இந்த எல்லாருமே என்ன சொன்னாங்க, ரோல் கேப் ரோல் கேப் கன்று வந்து பழைய மாடலு, புதுசாக ரிங் ரோல் கன்று கொடுங்க அப்படின்னாங்க.
ம் ம் ம்
ஸோ ஆமாம்.
அப்படி எடுத்து வச்சு வச்சு சுடுற மாதிரி. ஓகே,
ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரிங் ரோல் வித்து கன்று கன்று இருக்கும், உள்ள ரிங்கும் இருக்கும்.
உள்ள ரிங் இருக்கும்.
ஸோ எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஆஃபர் இதாக போட்டு கொடுத்தாச்சு.
சூப்பரு சூப்பரு.
ஸோ அதனால் அடிஷ்னலாக ஒரு பொருள் சேர்த்து கொடுக்க மாதிரி தான் கொடுத்துருக்கோம்.
ம் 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 ம்
பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆறாயிரரூவா ஒருத்துள்ள மூவாயிரரூவா பேக்கு. மூவாயிரரூவா பேக்கில் லாஸ்ட் இயர் நம்ம அறுபது பொருள் கொடுத்தோம்.
ம் ம் ஓகே.
சேம் அறுபது பொருள் ரீட்டைன் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம் ம்
அதுலேயே இந்த ரோல் கேப்பு ரோல் கேப் கன்று எடுத்துகிட்டு ரிங் ரோல் வித் கன்று ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்ததுனால அடிஷ்னலாக ஒரு ப்ராடக்ட் ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா thirty short, three piece fancy short ஐட்டங்கள்ஸ் வந்து இதில் நிறையா இருக்கும் மூவாயிரரூவாவில்.
ஓகே ஓகே. மூணாயிரம் ரூபாவில். Okay okay.
So அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேக் வந்து எட்டாயிரரூவா மதிப்புள்ள நாலாயிரரூவா பேக்கு. ஸோ இதில் லாஸ்ட் இயர் நம்ம வந்து அறுபத்தொம்போது பொருள் கொடுத்தோம்.
ம் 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 ஓகே.
இந்த வட்டம் ஒரு பொருள் அடிஷ்னலாக எழுபது கொடுத்துருக்கோம். அது போக இந்த ரிங் ரோலையும் மாற்றிருக்கிறோம்.
சூப்பரு. ம் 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 ம்
இதில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஷார்ட்டு இந்த வருஷத்துக்கான புது வெரைட்டி நிறையா உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்கோம்.
எதில்? இந்த நாலாயிரம் பாக்கில்.
நாலாயிரரூவா பேக்கில் அந்த four in one auto shower, three in one auto shower, இந்த மாதிரி புது வெரைட்டிகள் எல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக உள்ள கொண்டு வந்திருக்கிறோம்.
okay. ம் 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 ஓகே ஓகே ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இதை இதுதான் நமக்கு மெயினான பேக். இதுதான் ஆமாம், இந்த பேக்கு தான் நம்மகிட்ட நிறையா வாங்குவாங்க எப்பயுமே கஸ்டமர்.
என்ன எதுக்காக மெயினான பேக்குன்னு சொல்கிறீங்க? ஐயாயிரம் பேக்கு.
ஐயாயிரம் பத்தாயிரரூவா மதிப்புள்ளனா ஐயாயிரரூவா பேக்கு.
ஓகே ஓகே.
இதில் எதனால் வாங்குறாங்கன்னா இதில் மக்களுக்கு பிடிச்ச அறுபது ஷாட் வந்து உண்டு, அறுபது ஷாட் உண்டு, fancy item three piece fancy உண்டு.
ம் ஓகே.
இந்த வருஷம் வந்து இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னா இந்த ஐயாயிரரூவா பேக்கில்னா இப்போ லாஸ்ட் இயர் போட்டவங்க வந்து என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னா, ஒரு பெரிய பைப்பு நம்ம இதில் இல்லாததான் மிஸ்ஸிங்னு சொல்லி நிறையா பேர் சஜஷன் பண்ணியிருந்தாங்க.
ம்
ஸோ அதனால் இந்த வருஷம் ஒரு பெரிய பைப்பை இன்க்ளூட் பண்ணி கொண்டு வந்துட்டோம்.
பெரிய பைப்பும் கொடுத்தாச்சு.
ஆமாம்.
Okay okay.
So இதே மாதிரி ஒரு பெரிய பைப்பு உள்ள இந்த வருஷம் இன்க்ளூட் ஆகிருக்கும். அது போக புது புது வெரைட்டி எப்பயும் போல் நம்ம அந்த cricket bat, three in one auto shower, Four in one auto shower, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லா ஐட்டமும் உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் இந்த வருஷம் செய்யும்போது.
ம் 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 ம்
அதே மாதிரி அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதினஞ்சாயிரரூபா மதிப்பிலான ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கு. இது வந்து நம்ம லாஸ்ட் இயரில் ஐம்பத்தி நாலு பொருள் தான் கொடுத்தோம்.
சூப்பரு.
இந்த வருஷம் எழுபத்தஞ்சு பொருளாக இதை ஏற்றிருக்கிறோம்.
ம் எழுபத்தஞ்சு பீஸு.
ஆமாம், இதில் என்னென்னா இதில் எல்லாமே நிறையா புது வெரைட்டியெல்லாம் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
இது மக்களுக்கு தெரியும் இந்த பேக் வாங்குறவங்க.
ம்
இதில் வந்து நம்ம மெயினான இது என்னென்னா நம்மளோட அந்த சீட்டா பார்த்தோம் பார்த்தீங்களா,
ஆமாம், இங்கே இருக்கு பாருங்க சீட்டா.
இந்த செட் அவுட் பென்சில், இந்த செட் அவுட் பென்சில் இதில் உள்ள Available.
ஓ, இதில் வருதா? Okay okay okay
அதுபோக தேர்ட்டி ஷாட்டில் ஒரு பீகாக் டான்ஸ்னு ஒரு டிஃப்ரெண்ட்டான தேர்ட்டி ஷாட்டு அது அவைலபிள். எல்லா விதமான பைப்பு அவைலபிள்.
ஓகே,
இந்த வருஷம் கொஞ்சம் போன வருஷம் லாஸ்ட் இயரில் என்ன சொன்னாங்க, கொஞ்சம் வெடிக்கிற வெடி கம்மியாக, வெளில வெடிக்கிற வெடி இல்லாமல் தான் வச்சோம். ஆனால் எல்லாமே கொஞ்சம் வெடியும் சேருங்க சார்னு சொன்னாங்க. அதனால் நம்ம எப்பயுமே லக்ஷ்மி பண்டில்ஸ் எல்லாமே உள்ள இன்க்ளூட் பண்ணி இந்த வருஷம் கொண்டு வந்தாச்சு.
சூப்பர் சூப்பர்.
சரிங்களா? அடுத்து வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக இந்த நம்ம டென் தௌசண்ட் வேல்யூ பேக். இந்த டென் தௌசண்ட் வேல்யூ பேக் எடுக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் தீபாவளிக்குள்ள மொத்த சரக்குள்ள இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளோட செட் அவுட் ஃபேன்சி அவைலபிள் உண்டு. இந்த மாதிரி பைப்பு, சின்ன பைப்புலேருந்து பெரிய பைப்பு வரைக்கும் எல்லா பைப்பும் உள்ள அவைலபிள் உண்டு.
ஓகே.
புஸ்வானத்தில் எல்லா வெரைட்டியும் உண்டு. வனிதாவோட பபுள்ஸ் உண்டு, வனிதாவோட சூப்பர் டீலர் ஸ்பின்னர் உண்டு.
ம் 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 ம்
ஸோ வனிதா ஐட்டமும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இதில் எல்லாமே நம்ம அன்பாக்சிங் பண்ணும்போது அதெல்லாம் உங்களுக்கு காட்டிடுவோம் எல்லாத்தையுமே.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்பா, இதுதான் நம்மளுடைய இந்த வருஷத்தோட பேக் இல்லைங்களா?
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ இருந்தால் கொரியர் போயிட்டுருக்குங்களா?
ஆமாம், ஆல்ரெடி கொரியர் போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
நமக்கு ஃபண்டு கட்டுறவங்களாம் கட்டி வாங்கி எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ இன்னொரு விஷயம், இது ரெண்டாயிரரூவா போட்டு நான் அதாவது ஈரோடுன்னு வச்சுக்கோங்க, ஈரோடுக்கு நான் இது ரெண்டாயிரரூவா போடுறேன், ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா நான் கொடுக்கணுமா, பே பண்ணணுமா?
ஆ ம் ம் இல்லைண்ணா, எதுவுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியதில்லை. நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் இப்போ இது பண்ணிடுவோம். நீங்கள் எடுக்கும்போது டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் பே பண்ணி எடுக்கணும்.
ஆ ஓகே ஓகே. அது எவ்வளோ வருண்ணே?
ம் அது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஒரு பாக்ஸு.
அவ்வளோதான் வரும். அப்போ ரெண்டாயிரரூவானா ஒரு இரநூறுவா சேர்ந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும்.
இரநூறுபா வரும்.
அவ்வளோதான் விஷயம். ஆனால் இதே பார்த்துக்குங்க, நீங்கள் நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட்டு. மெயினாக அந்த வெயிட்டு தான் விஷயமே அதில் இருக்கிறது.
ரேட்டு தான்.
ஓகேங்களா? ஸோ பொங்கல் பொஸ்கோன்னு கொடுக்காம நல்ல வெயிட்டு.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இல்லாமல் இதெல்லாம் நம்மளால் தூக்கவே முடியாதுண்ணா.
அப்படியா? ஐயோ ஆமாண்ணே, இன்னும் இவ்வளோ வெயிட் ஆகுது. அப்பா சூப்பரு பா.
ஸோ அவ்வளோ விதமான பட்டாசுகள் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
இது என்னென்னா நம்ம ஆகஸ்ட் மாதம் மட்டும் இதை புக்கிங் எடுப்போம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து புக்கிங் எடுத்தாலும் இதில் உள்ள ஐட்டங்கள் எங்களால் இவ்வளோ ஐட்டங்கள் கொடுக்க முடியாது.
ஓகே,
ஆகஸ்ட்டுக்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு இதில் நம்ம கொடுக்குற என்னென்ன ஐட்டம் வருதோ அத்தனையும் உள்ளே இருக்கும்.
சூப்பர். அப்போ வாட்ஸ்அப்பில் நம்ம கேட்டாலுமே உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிடுவீங்கல்ல, என்னென்ன எல்லாமே இருக்கு லிஸ்ட்டு.
கொடுத்துருவோம். அவங்க வந்து ஆமாம், நம்ம லிங்க்கில் உள்ள நம்பரில் வந்து என்னென்ன லிஸ்ட் வேணும்னு கேட்டாங்கன்னா அதில் என்னென்ன இருக்குன்னு கொடுத்துருவோம். ஃபோட்டோ கொடுத்துருவோம், வீடியோ கொடுத்துருவோம். அது ஓகேன்னு சொன்னவங்க மட்டும் எடுத்தால் போதும்.
ஓகேங்களா? இதுதான் விஷயம். கீழே போயிட்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. ஃபஸ்ட் அண்ட் பெஸ்ட்டாக போட்டிருக்கேன். ஸோ வேறு லெவலில் இவங்க வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பை பை ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூண்ணே.
Thank you.